வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ereswaran MLA அவர்கள் துப்புரவு பணியாளர், சுமை தூக்குவோர், வாகன ஓட்டுநர், அலுவலக பணியாளர், கணினி இயக்குபவர், கட்டிடம், விவசாயம் மற்றும் தொழிற்சாலை தொழிலாளர்கள் வரை மாத, வார, தின ஊதியம் பெறும் தொழிலாளர்கள் இல்லாமல் மனிதர்களின் அடிப்படை தேவைகள் எதுவும் பூர்த்தியடையாது. அனைத்து தரப்பு தொழிலாளர்களுக்கும் அவர்களின் அடிப்படை உரிமைகள் கிடைத்திட வேண்டும். அவர்களின் ஒற்றுமை மேம்பட வேண்டும். உழைப்பவர்களுக்கு உரிய உரிமை கிடைத்திட வேண்டும். அவர்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்திடவும் இந்த மே தின நன்னாளில் உறுதியேற்று அனைவருக்கும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். புவனேஸ்வரிலிருந்து 180 பயணிகளுடன் டெல்லி புறப்பட்ட விஸ்தாரா ஏர்லைன்ஸ் விமானம் 10 நிமிடங்களில் அவசரமாக தரையிறக்கம். ஆலங்கட்டி மழையால் விமானத்தின் முன்புற கண்ணாடியில் விரிசல் ஏற்பட்டதாக தகவல். சேலம் ஏற்காடு மலைப்பகுதியில் முனியப்பன் கோயில் அருகே தனியார் பேருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 4 பேர் பலியாகினர். 40க்கும் மேற்பட்டோர் பலத்த காயங்களுடன் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குளிர் பிரதேசமான ஊட்டியில் முன்னெப்போதும் இல்லாத அளவாக இன்று 85 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 11 டிகிரி அதிகம். விருதுநகர் அருகே வெடி விபத்தில் 3 தொழிலாளர்கள் உயிரிழந்த செய்தியறிந்து மிகவும் வேதனையடைந்தேன். உடனடியாக மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளேன். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரிழந்தோரின் வாரிசுகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் அனுமதி பெறப்பட்டவுடன் அரசின் நிவாரண உதவி விரைந்து வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. சித்திரை திருவிழாவையொட்டி மீனாட்சி அம்மன் கோயில் மற்றும் 11 உப கோயில்களில் ரூபாய் 1.22 கோடி உண்டியல் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக நிர்வாகம் தகவல். 819 கிராம் தங்கமும் 642 கிராம் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றுள்ளது. தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கோவை கிழக்கு மாநகர பகுதியில் தீரன் தொழிற்சங்க பேரவையின் கொடியேற்ற நிகழ்ச்சி மாவட்ட செயலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. மீண்டும் வெடித்தது இந்தோனேஷியாவின் மவுண்ட் ரூவாங் எரிமலை. எரிமலையிலிருந்து தீப்பிழம்பு வெளியேறி புகையை கக்கி வருவதால் அந்நாட்டு சர்வதேச விமான நிலையம் மூடல். tamilnadu வீரர்கள் மட்டும் இருமடங்கு பர்ஃபார்ம் பண்ணணுமா? நடராஜன் உலகக்கோப்பை T20 தொடரில் இடம்பெற்றிருக்க வேண்டும் என முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் சுப்பிரமணியம் பத்ரிநாத் கருத்து. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.